திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று ஐம்பத்தி நான்கு, அதிகாரம் சிற்றினம் சேராமை. இது மகாபாரதத்திலே கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. மோட்சத்திற்காக அம்பு படுக்கையில் படுத்திருந்தார் பீஷ்மர். அவரை வணங்கி தனக்கு அரசு நீதி கூறுமாறு வற்புறுத்தினார் தருமர். கண்ணனும் தருமருக்கு அரச நீதி கூறுமாறு பீஷ்மரை கேட்டுக்கொண்டார். அதற்கு இணங்கி பீஷ்மர் அரச நீதியை தருமரிடம் கூறத் தொடங்கினார். அப்போது அருகில் இருந்த பாஞ்சாலி பீஷ்மரை கண்டு ஏளனமாக சிரித்தார். இதைக் கண்டு அனைவரும் திகைத்தனர். ஏனம்மா சிரிக்கிறாய் என்று பாஞ்சாலியிடம் பீஷ்மர் கேட்டார். அதற்கு பாஞ்சாலி, பிதாமகரே, நீங்கள் அனைத்து நல்லறமும் அறிந்தவர், உலகிலேயே உயர்ந்த குறிக்கோள்களுடன் வாழ்ந்தவர். அப்படி இருந்தும் துரியோதனன் சூதாட்டம் என்ற பெயரில் எங்கள் நாட்டை அபகரித்த போதோ, துச்சாதனன் என்னை அனைவரின் முன்னிலையில் மானபங்கப்படுத்திய போதோ ஏன் நீங்கள் அவர்களுக்கு அரசநீதி கூறி தடுக்கவில்லை? அப்போது நீங்கள் அவர்களுக்கு அரசநீதி கூறி இருந்தால் நாங்கள் எங்கள் நாட்டையும் நான் எனது மானத்தையும் இழந்திருக்க மாட்டேன். நாங்கள் வனவாசம் போக வேண்டிய வாய்ப்பே வந்திருக்காது என தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார் பாஞ்சாலி. பீஷ்மர் அதற்கு, குழந்தையே, நீ நினைத்ததும் சிரித்ததும் உன் ஆதங்கத்தை வெளிக்காட்டியதும் நியாயமானவைதான். அப்பொழுது நான் உண்ட உணவு துரியோதனனுடையது. அந்த உணவால் உண்டான இரத்தம் என் உடலில் அறநெறியை கழுவி அநீதி என்னும் சேராய் தேங்கிவிட்டது. அதனால்தான் அந்நேரத்தில் என் வாயில் இருந்தவர்களுக்கு அரச நீதி கூற இயலவில்லை. இப்போது அர்ஜுனனின் அம்புகள் என் உடலை துளைத்து அந்த அநீதிச் சேற்றை முழுவதுமாக வெளியேற்றிவிட்டது. இப்போது எனது உடலில் அறநெறி மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. கண்ணன் கூறியதன் காரணத்தினாலோ தருமர் கேட்டுக்கொண்டதனாலோ நான் அரசநீதி கூறவில்லை. எனது அறநெறிகளுக்கும் சுய உணர்வின் வெளிப்பாட்டினாலும் தான் தர்மருக்கு அரசநீதி கூறினேன் என்றார்.
ஒருவர் மனதில் உள்ளதுதான் அறிவாக வெளிப்படுகிறது என்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையான அறிவு அவர் சேர்ந்திருக்கின்ற மக்களை பொறுத்தே அமையும் என்பதை மனத்து உளது போல காட்டி ஒருவர்க்கு இனத்து உளதாகும் அறிவு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயவரோடு சேர்ந்தால் அறிவு கெடும், நல்லவரோடு சேர்ந்தால் அறிவு கூடும்.